குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 4/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று காலை 6:27 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் அதிகாலை 4:52 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் காலை 7:51 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் மாலை 5:41 வரை பத்திரை கரணம், பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:57 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். nalaneram காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேலைக்கான ஒரு nalaneram நண்பகல் 12:15 முதல் 1:30 வரை. இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:52 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய தினம் வியாழக்கிழமை, சிவராத்திரி, சமநோக்கு நாள். அதாவது நேற்றைய தினம் பிரதோஷம், இன்றைய தினம் மாத சிவராத்திரி. அப்போ இந்த மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானுக்கும் உகந்தது தானே. இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் வணங்குங்கள். கொண்டு செல்லுகின்ற பொருள் இந்த சுருட்டிட்டு இருக்கோம் பட்டை, சுருட்டப்பட்ட அப்படின்னு சொல்லுவாங்க, சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுருள் பட்டையை எடுத்து அதில் ஒரு 10 ரூபாய் நோட்டை வச்சு அதுக்குள்ள 2 ஏலக்காய் ஒரு பச்சை கற்பூரம் வச்சு சுருட்டி ஒரு வெள்ளை பேப்பரில் சுருட்டி அப்படியே மேல் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை பேக்கில் வச்சுக்கலாம். போகிற காரியம் நல்லபடியாக முடியும், பண வரவு நன்றாக இருக்கும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் ஒரு நல்ல தகவலை சொல்ல போறேன். ஒவ்வொரு தகவலும் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை எழுதி வச்சுக்கங்க. ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கும் இது பயன்படும். அதனால இதை எழுதி வச்சுக்கிறது நல்லது. அது உங்களுடைய விருப்பம், அது நான் சொல்லலை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் அதுக்கு கூட நீங்கள் சொன்னால் நான் எழுதி வச்சுக்கணுமா அப்படின்ற ஒரு மனசில் ஒரு கேள்வி எழும், எதுக்கு அது? அதனால் விருப்பம் இருந்தால் எழுதி வச்சுக்கோ. ஏன்னா உங்கள் பசங்க படிக்கிற பசங்க இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்க இருக்கலாம், அவர்களுக்கும் இது பயன்படுன்ற வகையில் தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம கோச்சாரத்துக்குள்ளே போயிடலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புத பகவான், அதே போல சிம்மத்தில் மாந்தி, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் சந்திர பகவானும் குரு பகவானும். சந்திர பகவான் இன்று பகல் 3:58 மிதுன ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். சரி, இன்றைய தினம் அர்ச்சனை, நம்ம ஒரு சாமிக்கு அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னா அந்த அர்ச்சனை செய்வதற்கு எப்படி செய்வது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வெள்ளிக்கிழமை போகிறோம், சனிக்கிழமை போகிறோம், அர்ச்சனை செய்கிறோம். ஆனால் இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. என்ன சூட்சமம்? இப்போ ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திர வடிவத்தை தன் கையில் கொண்டிருக்கும் தெய்வ சிலைக்கு அல்லது அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுளுக்கு, இப்போ ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கடவுள் இருப்பார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ அஸ்வினின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அஸ்வினின்னா கேது, கேதுனா என்ன? விநாயகர். அப்போ அந்த விநாயகருக்கு அந்த ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு அர்ச்சனை செய்யணும் இல்லைங்களா? அப்ப அந்த நட்சத்திர ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அவதரித்த கடவுளுக்கு ஜென்ம நட்சத்திரம் அன்று அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த கடவுளுக்கு அர்ச்சனை செய்யணும்ன்ட்டு பதிவு நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு உகந்த நாட்களாக வருகிறது இல்லைங்களா? இப்போ ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஆனி மாதம், இந்த ஆனி மாதம் பெருமாளுக்கு எல்லாருக்குமே உகந்த நாள் தான். ஆனி திருமஞ்சனம் அப்படிலாம் செய்வாங்க.
அதனால ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள். இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் வரும்போது அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரிய கடவுளுக்கு நீங்க அர்ச்சனை செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க மற்ற நாள்லெல்லாம் கோயிலுக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, ஆனா ஜென்ம நட்சத்திரம் அன்று மட்டும் நீங்க இதை செய்தால் மிக சிறப்பு. அதே மாதிரி அஸ்வினிக்கு இன்னொன்னு கூட சொல்லலாம், சரஸ்வதியை கூட நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? சரஸ்வதியை கூட நம்ம சொல்லலாம். அந்த கடவுளுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி இப்போ இன்னொன்று உதாரணம் கூட சொல்றேன். இப்ப சுவாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அந்த சுவாதி நட்சத்திரத்தில் யார் அவதரித்தாங்க? நரசிம்மர் இல்லைங்களா? அப்போ அந்த நட்சத்திரம் வரும் என்று அர்ச்சனை செய்தால் சிறப்பாக இருக்கும். நான் இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்த கடவுளை சொல்றேன். அவங்கவுங்க நட்சத்திரக்காரங்க எழுதி வச்சுக்கிட்டு அந்த கடவுளுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்யுங்க. இப்போ அஸ்வினி அப்படின்னு சொல்லும்போது விநாயகரும் சரஸ்வதியும், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு துர்காதேவி, அஷ்டபுஜ துர்கை. நல்லா புரிஞ்சுக்கணும், துர்காதேவினா எல்லா துர்கையும் கிடையாது, அஷ்டபுஜ துர்கை அப்படின்னு சொல்லக்கூடிய துர்காதேவிக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ சரவண பவன் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்யுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிருஷ்ணன் இல்லைன்னா விஷ்ணு பெருமான், சரிங்களா? விஷ்ணு தான் கிருஷ்ணாவதாரம் எடுத்தது. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர சூடேஸ்வரர், அதாவது சிவபெருமானுக்கு இன்னொரு பெயர் சந்திர சூடேஸ்வரர், அவருக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. திருவாதிரைக்கு சிவபெருமான், புனர்பூசத்துக்கு ராமர், பூசத்துக்கு தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி ஆயில்யம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ ஆதிகேசன், இந்த நாகத்து மேல படுத்திருக்கக்கூடிய ஆதிகேசன் சொல்லக்கூடிய அவருக்கு, இல்லைன்னா நாகம்மாள், அவங்களுக்கு அர்ச்சனை செய்யலாம். மகம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய நாராயணர், சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும். பூரம் நட்சத்திரக்காரர் ஆண்டாள், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகாலட்சுமி தேவி, அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு காயத்ரி, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சக்கரத்தாழ்வார், சுவாதிக்கு நரசிம்மர், விசாகத்துக்கு முருகப்பெருமான், அனுஷத்துக்கு லக்ஷ்மி நாராயணர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்ஷ்மி நாராயணர். கேட்டைக்கு வராக பெருமாள், மூலத்துக்கு ஆஞ்சநேயர், பூராடத்துக்கு ஜம்புகேஸ்வரர், உத்ராடத்துக்கு விநாயக பெருமான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உத்ராடம்ன்றது சூரியன், ஆனா விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். திருவோணத்துக்கு ஹயக்ரீவர், அவிட்டத்துக்கு அனந்த சயன பெருமாள்.
சதயத்துக்கு வந்து மிருத்யுஞ்சேஸ்வரர், சிவபெருமானை கூட மிருத்யுஞ்சேஸ்வரர் சொல்லலாம் இல்லையா, சிவபெருமானுக்கே பண்ணலாம். புரட்டாதிக்கு வந்து ஏகபாதர், ஏகபாதர்னா சிவபெருமான் தான் அவரும். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்து பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஸ்ரீ மகா ஈஸ்வரர், அதாவது சிவபெருமான் தான். ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு பெயர் பெற்றிருப்பார்கள், சரிங்களா? அவருக்கு போய் இந்த அர்ச்சனையே பண்ணுங்க. உத்திரட்டாதின்னு சொல்லும்போது ஸ்ரீ மகா ஈஸ்வரர் சிவபெருமான் அவருக்கு வந்து அர்ச்சனை செய்யுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ அரங்கநாத பெருமான், சரிங்களா? இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கு உங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு அர்ச்சனை செய்து வந்தால் உங்க வாழ்க்கை மிக மிக மேலோங்கும், சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் இதை எழுதி வச்சு அவங்கவுங்க நட்சத்திரக்காரங்க எழுதி வச்சுக்கிட்டு அந்த உங்க ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போய் அந்த கோவில்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அது எவ்வளவு தூரம் இருந்தாலும் பார்க்காதீங்க. அன்னைக்கு போய் நீங்க பண்ணும்போது உங்க வாழ்க்கை உயர்ந்துகிட்டே போகும். இது உண்மையான ஒரு வாக்கு, சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தெளிவான முடிவு இன்னைக்கு கிடைக்கும். வேலையில் ஒரு வேகம் ஏற்படும். மனதளவில் சில தெளிவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். தனம் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு இன்னைக்கு கிடைக்கும் சில விஷயத்தில். பரணி நட்சத்திரக்காரர் மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மறை சிந்தனையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். மற்றவர்களின் மூலம் நெருக்கடியான சூழல்லாம் ஏற்படும். புதிய நபர்களை நம்பி செயல்படுவதை தவிர்த்துருங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, மனதளவில் இறுக்கமான ஒரு சூழல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தள்ளி வையுங்கள். மனதை தெளிவோடு வையுங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல கூடுதலான பொறுப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இருந்தாலும் இன்றைய நாள் எதையும் சாந்தத்தோடும் பொறுமையோடும் இன்னைக்கு எந்த ஒரு வேலையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீக பணிகள்ல நாட்டங்கள் அதிகரிக்கும். இரவு நேர பயணங்களை குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையிடம் வளைந்து கொடுத்து செயல்படுவது மிகவும் நல்லது. பிற இன மக்களின் நட்பு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய இசை கிழக்கு திசை அதிசயன் 9ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு நாட்டத்தோடு செய்கின்ற ஒரு நாளாக அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் நட்பு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். மாணவர்களின் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையெல்லாம் குறையும். சிக்கலான செயல்களையும் செய்து முடிப்பீங்க. புதிய முதலீடு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உத்தியோகத்துல உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் நற்செயல்கள் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை அதிசயன் 3ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் எல்லாம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பிரபலமானவர்கள் அறிமுகம்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. வண்டி வாகன வசதி எல்லாம் மேலோங்கும். உங்களுடைய அணுகுமுறைகள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். உறவுகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஒரு நாள். உங்களுடைய திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிசயன் 1ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் முக்கியத்துவம் மேம்படும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். மாணவர்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் முயற்சிக்கேற்ப லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உழைப்புக்கு மரியாதை கொடுங்கள். உழைப்பை அதிகப்படுத்துங்கள். உழைப்பு மேம்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதனால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிற நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளாம் மறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, திடீர் வேலைகளால் அலைச்சல்கள் அதிகரிக்க குடுக்கல் வாங்கல சிந்தித்து முடிவெடுங்கள். கூட்டாளிகளிடத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். எதிர்பாரா சில செலவுகளால் நெருக்கடியான சூழல்லாம் உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் வேலைகளை முடிப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் நிதானமா இருக்கணும். எதுவரைக்கும் 3:58 வரை நிதானமா இருங்க. அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அது வரைக்கும் துலாம் ராசி நேயர்கள் மிக மிக கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, இசையன் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தன வரவுகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதளவில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வு, ஒரு விதமான அசதி இதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். இன்னைக்கு முயற்சிகள் மேம்படக்கூடிய நாளாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் 4 மணிக்குள்ள முடிச்சிருங்க. 4 மணிக்கு மேல சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இருந்தாலும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தான் செய்யும். ஏன்னா விசாக நட்சத்திரத்துக்கு 3:58 வரை சந்திராசிரமம் இருக்கு. அதன் பிறகுதான் அனுஷத்துக்கு ஆரம்பமாகும். அதனால அது வரைக்கும் கவனமா இருந்தா போதும். இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளும் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் ஓரளவுக்கு பலிதமாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். மற்றவர்களால் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்கள் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்த்துருங்க.
மறைமுகமான எதிர்ப்புகளால் சில நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பயணத்தின் பாதுகாப்பை அறிந்து மேற்கொள்ளுங்கள். எதிர்பாராத தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கு. இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தில் புதிய வியூகங்களை அமைக்கக்கூடிய ஒரு தருணம். கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுபம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லோரையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்கார் வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வேலை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதே மாதிரி குடும்பத்தாரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல் அமையும். நிதானத்தோடு செயல்படுங்கள். நிதானத்தோடு இன்றைய தினம் செயல்பட்டால் எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஏன் அப்படின்னா பொருளாதார நெருக்கடி தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால சிக்கனமாக செலவு பட்ட சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்கள். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் இன்னைக்கு விருத்தி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயின் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பண விஷயத்தில் சிக்கனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. சிறுதூர பயணங்களால் மனதில் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும்.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.